எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல பேர் சமீப காலமாக நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு நிறைய வசியம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை போடுறீங்க, எங்களுக்கு உபயோகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வசியம் அப்படிங்கிறதுல நம்ம நிறைய வகைகள் இருக்குதுங்க. அறிவியல் ரீதியாகவும் அதை நாம் எடுத்துக்கலாம், மாந்திரிகமாகவும் எடுத்துக்கலாம், எப்படினாலும் எடுத்துக்கலாம். இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. நாம் சொல்கிறது எல்லாமே தாந்திரீகம்தான். தாந்திரீகத்தின் மூலமாக ஒருவரை ஈர்க்கக்கூடிய விஷயம். உண்மையாலுமே நம்மளோட மனசு மூலமா இன்னொருத்தரை கட்டுப்படுத்த முடியுமா, இன்னொருத்தரை வந்து வர வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளோட மனதின் மூலமாக நம்மளையே எளிமையாக கட்டுப்படுத்தலாம். அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. அந்த டெக்னிக் என்ன அப்படின்னு நான் சொல்றேன். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தினீங்கன்னா உண்மையாலுமே சொல்றேன், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ரிசல்ட் கிடைக்கும். அது என்ன டெக்னிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பேர் டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெலிபதி அப்படின்னா என்னன்னா, மனசோட சக்தியை பயன்படுத்தி உங்களால் எதையுமே சாதிக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு வித்தைக்கு பேர் தான் டெலிபதி அப்படின்னு பேர். இன்னொரு சொல்லணும்னா, இன்னொருத்தர் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய நெருங்கியவர்களோ உறவினர்களோ சொந்தக்காரர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப காலமாக உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள பார்க்கணுன்னு விரும்புறதுக்கும் இந்த டெலிபதி பயன்படும். எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆள் மனசுக்கு நீங்கள் கட்டளையை இடணும். அந்த கட்டளை மூலமாக ஆள் மனசு இயங்கும். இந்த ஆள் மனசுக்கு எந்த டைமில் கட்டளை இடுறதுங்கிறது தான் மிக முக்கியமானது. அதுதான் முக்கியமானது. ஆள் மனசு எப்போ விழிச்சிட்டு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆள் மனசு விழித்து கொண்டிருக்கிற சமயத்துல தான் அதுக்கு நம்ம கட்டளை இட முடியும். மனதுக்கு அற்புத ஆற்றல் இருக்குதுங்கிறத நீங்கள் இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதாவது இரவு தூங்குவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு கிறக்க நிலைன்னு சொல்லுவாங்க, மயக்க நிலைன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த நிலைய பேர் தான் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஆழ்மனம் விழித்து கொண்டிருக்கிற டைம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த நிலையில நாம் ஆழ்மனதிடம் என்ன கட்டளைகளை அல்லது என்ன செய்திகளை உட்புகுத்தினாலும் அதை ஆழ்மனம் அப்படியே நிறைவேற்றி கொடுக்கும். இதுதான் அதில் இருக்கிற சூட்சமம். அது எப்படி அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உட்காந்துட்டோ படுத்துட்டோ நான் அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லிக்கிட்டே ஒரு நூறு முறை ஒரு நூற்றம்பது முறை அப்படியே சொல்லிகிட்டே நீங்கள் தூங்கிடணும். கண்டிப்பாக ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாலே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. நீங்கள் சொல்கிறீங்கன்னா சொல்லிகிட்டே தூங்கிடணும், விழிக்கக்கூடாது. சொல்லிகிட்டே தூங்கிவிட வேண்டும். இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே தூங்கிட்டீங்கன்னா கரெக்டாக அலாரம் வச்ச மாதிரி அடுத்த நாள் எட்டு மணிக்கு நீங்கள் எழுந்திருப்பீங்க. இது ப்ராக்டிக்கலாக நடக்கிற ஒரு விஷயம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நீங்கள் பொய்ன்னு நீங்கள் நினச்சா கூட இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் விழிப்பீங்க. இதன் மூலமாக தெரிஞ்சுக்குவீங்க இதில் இருக்கிற விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத. ஸோ அந்த ஆள் மனதிடம் உங்களுக்கு தேவையான விஷயத்தை உட்செலுத்தி உங்களால் எதையுமே சாதிச்சுக்க முடியும். அதே நேரத்தில் வேண்டியதை பெற முடியும். இப்போ உங்களுக்கு நீங்க கட்டளையை செலுத்துனீங்க, இப்போ மற்றவங்களுக்கான கட்டளையை நீங்க உள்ள செலுத்த போறீங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி எப்படி நீங்க காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அல்லது அதிகாலை எந்த டைமுக்கு எந்திரிக்கணும்னு சொல்ல சொன்னோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த நபரை பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு அந்த நபரினுடைய உருவத்தை மனதிலே பதிய வச்சு அந்த நபர் உங்களுடன் பேசுவது போலவும் அந்த நபரோடு நீங்கள் இணக்கமாக இருப்பது போலவுமான கற்பனையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் நாம விஷுவலைஸ் பண்றோம்? எதுக்காக நாம சொல்லலாமே வெறுமனே? இப்போ இப்போ வந்து ராஜா என் ஃப்ரெண்டு, அவரை பார்க்கணும் அப்படின்னு நம்ம மனசுல நினைக்கலாமே அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலா அறிவியல் படியே கேள்வி ஞானத்தை விட அந்த காட்சி ஞானத்துக்கு பவர் அதிகம். காதலை கேட்டு செயல்படுற வித்தைக்கும் கத்துக்கிற வித்தைக்கும் விட அதை செயல்படுத்துறீங்க பாத்தீங்களா, அந்த வித்தை சீக்கிரமா பலிதமாகும். அது உங்களுக்கு சீக்கிரமா சக்சஸ் ஆகும். ஸோ அதனாலதான் நம்ம சொல்றது எப்பயுமே காட்சிப்படுத்துங்க, கனவு காணுங்கன்னு சொன்னார் அப்துல் கலாம். ஸோ கனவு காணுங்க. அந்த கனவு காண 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 உங்களுக்குள்ளேயே ஒரு மோட்டிவேஷன், உங்களுக்குள்ளேயே ஒரு திடம், உங்களுக்குள்ளேயே ஒரு உறுதி வரும். அது ஆழ்மனதிடம் பதிந்து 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 அது உங்களை வெற்றி பெற வைக்கும். ஸோ எந்த நபரை நீங்கள் பார்க்க வேண்டும் என விரும்புகிறீர்களோ அந்த நபரை பார்க்க வேண்டும் என நினைத்து அந்த நபரினுடைய தோற்றத்தை உங்களுடைய ஆழ் மனதிலே பதிய வையுங்கள். அவர் உங்களை வந்து சந்திப்பது போலவும் உங்களோடு பேசுவது போலவுமான கற்பனை செய்து அப்படியே தூங்கிடணும். அப்படியே தூங்கிடணும். அப்படி தூங்கும் போது என்ன ஆகும்னா, அந்த ஆழ் மனதை ஆக்டிவேட் ஆகிற சில நிமிஷம் சில நிமிஷம் தான் ஆக்டிவேட் ஆகிடும். அந்த தூங்குறதுக்கும் தூங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு துயில் நிலை, அந்த ஒரு கிறக்க நிலைன்னு சொல்லுவோம். அந்த டைம்ல தான் ஆழ் மனதை ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த டைம்ல நம்ம செய்திகளை உள்ளே போடும்போது அந்த செய்திகளை எந்த தடையும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுக்கும் உங்களுடைய ஆழ்மதான் ஆழ்மனம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எத்தனை நாளுங்க ட்ரை பண்ணலாம்? ரெகுலராக ட்ரை பண்ணணும். ஒன் வீக் ட்ரை பண்ணிங்கனாவே போதும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் ஒன் வீக் எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு நம்மளுக்கு ரிசல்ட் வரணும், நம்மளோட ஃப்ரெண்டை பார்க்கணும், இல்லை நம்மளுக்கு ஆகிறது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் செய்ய பாருங்கள். கண்டிப்பாலும் நீங்கள் யாரை நினச்சி இதை செஞ்சீங்களோ எ செஞ்சீங்களோ எவர் உங்ககிட்ட வந்து பேசணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களோடு வந்து பேசுவாங்க. சில பேர்லாம் அடையாளமே தெரியாமல் எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் போயிருப்பாங்க. அவங்களும் உங்களை வந்து அடைய வேண்டும் என இதன் மூலமாக நீங்கள் செய்தீர்கள் என்றால் அட்லீஸ்ட் அந்த ஏழு நாளைக்குள்ளே அவரை பற்றி செய்தியாவது உங்களோட காதுக்கு வந்து சேரும். இது அனுபவ ரீதியாக பல டைம் நாங்கள் வந்து செய்து பார்த்து குட் ரிசல்ட் கொடுத்த, நான் முன்னாடி சொன்ன மாதிரி டெலிபதி முறை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த டெலிபதி முறையை நீங்கள் பயன்படுத்துங்க, பலனடைங்க. இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம், இருபாலரையும் வசீகரிக்க செய்யலாம். இதுவும் திட்டத்தட்ட வசியம் மாதிரி தான், சரிங்களா? திட்டத்தட்ட வசியம் மாதிரி தான். எந்த விதமான பாதிப்பு இதனால உங்களுக்கு வரப்போறதில்ல. மனதனோட சக்தியை பயன்படுத்தியே ஆக சிறந்த பல காரியங்களை இதன் மூலமாக உங்களால் சாதித்திட முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.